ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வந்துட்டு நிறைஞ்ச பஞ்சமி இருக்குங்க. நாளைக்கான பதிவு தான் இது. ஸோ முன்கூட்டியே வந்து சொல்லிடலாமே அப்படிங்கிறக்காக வேண்டி இந்த பதிவு உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஏன்னா காரிய சித்தி நேரம் நாளைக்கு ரெண்டு காரிய சித்தி நேரம் இருக்குங்க. நாளைக்கு காலையிலையும் இருக்குது, நாளைக்கு ராத்திரியும் வந்து காரிய சித்தி நேரம் இருக்குது. அந்த காரிய சித்தி நேரம் எந்த டைமிங் தொடங்கி எப்போ வரைக்கும் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் இதில் சொல்லியிருக்கேன். நாளைக்கு முழுசாக பஞ்சமி இருக்குங்க. சரிங்களா? நிறைஞ்ச பஞ்சமி இருக்குது. பஞ்சமி டைமிங் இதில் சொல்லியிருக்கேன். எந்த நேரம் தொடங்கி எந்த நேரம் வரைக்கும் முடியுது அப்படிங்கிற பஞ்சமி டைமிங் சொல்லியிருக்கேன். இந்த பஞ்சமியில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம், ஏன்னா இது எனக்கு நிறைய சகோதரிகள் என்கிட்ட மெசேஜ் பண்ணி கேட்டிருக்காங்க. சொல்லப்போனால் இது என்னென்னா, நம்ம நம்மளை பார்த்தாலே நிறைய விஷயங்கள் நடக்கணும், நம்மளை பார்த்தாலே அவங்க ஆஃப் ஆகிடணும், இந்த மாதிரிலாம் கேட்டிருக்கீங்க. ஸோ அது ஓரியன்டான ஒரு விஷயம்தான் இது. ப்ளஸ் வந்து கா காரியசத்திக்கு அந்த மாதிரியான எல்லாம் சேர்ந்த ஒரு விஷயமா இது இருக்கும். சரிங்களா? ரொம்ப பவர்ஃபுல். இதெல்லாம் கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க, நிறைய வகையில் நமக்கு யூஸ் ஆகும். அதற்கு முன்னாடி இது நவமூலிகை யாகத்துக்கான கடைசி நாள் அப்டேட். இன்றைக்கி ஒரே நாள் தான் இருக்குது. இன்றைக்கி ஃபுல்லாக டைம் இருக்குது. இன்றைக்குள்ளே வர பெயர்கள் மட்டும்தான் நம்மளால் எடுக்க முடியும். ஸோ வீடியோ பார்க்குறவங்களுக்கு, ஃபைவ் இயர்ஸாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும் நவமூலிகை யாகம்னா என்ன, இதுக்கு என்ன ப்ரொசீஜர், எப்படி பெயர்கள் கொடுக்கணுங்கெல்லாம் இந்த ஃபைவ் இயர்ஸாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியும். சப்போஸ் இந்த வீடியோக்கு நீங்கள் புதுசு, நாங்கள் புதுசுங்க, எங்களுக்கு இதை பற்றிலாம் தெரியாது, நாங்கள் என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கணும், இல்லை எங்களுக்கு வந்து பெயர்கள் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத நீங்கள் டைப் பண்ணி அனுப்பிவிட்டாலே போதுங்க. இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் என்னங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இது என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம். அப்படி பெயர் கொடுக்குறவங்க கண்டிப்பாக ஊர் பெயர் போட்டு அனுப்புங்க. கோத்திரம் தெரிஞ்சுன்னா கோத்திரம் போட்டு அனுப்புங்க. அதே போல் லாஸ்ட் நாள் அப்படிங்கிற போது கடைசி டூ டேஸ் ரெகுலராக கொடுக்குறவங்க, புதுசாக வரவங்கன்னு எல்லாருமே ட்ரை பண்ணுவாங்க. அந்த டைம் முடியறக்குள்ளே கொடுக்கணுங்கிறது தொடர்ந்து நான் வீடியோவில் சொல்லிட்டு வந்துட்டுருக்கேன். சில பேர்த்துக்கு, ஒரு சிலருக்கு மட்டும் இந்த சர்வர் இஷ்யூஸ் அப்படிங்கிறது வரக்கு வாய்ப்பு இருக்குது. சப்போஸ் அப்படி வந்துச்சுன்னா எனக்கு இன்ஃபர்மேஷன் கொடுங்க, நான் வேறு நம்பர் உங்களுக்கு நான் கொடுக்குறேன் பேமெண்ட் பண்ணுறதுக்கு. சரிங்களா? மறந்துடாதீங்க. இன்றைக்கி கூட ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்றதை கேட்டுட்டு மற்ற இன்ஃபர்மேஷனுக்குள்ளே போயிடலாங்க.
வணக்கம்மா. முதல்ல உங்களுக்கும் வராகி அம்மாவுக்கும் சித்தரையாக்கும் கோடி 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 நமஸ்காரம் சொல்லணும். இதை எங்களுக்கு அறிமுகப்படுத்தினதுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி. நவமூலிகை அறிமுகப்படுத்தினதுக்கு நிறைய விஷயத்துக்கு நான் அம்மாவுக்கு நன்றி சொல்லணும். என்ன சொல்கிறது, என்ன நடந்த மிராக்கள்லாம் எனக்கு ஒன்றுமே புரியல தாயி. அவங்க பண்ணுற வேலையெல்லாம் எனக்கு ஃபஸ்ட்டு பையன் துபாயில் போய் வேலை தேடினான். அவனுக்கு எப்படியாவது வேலையை அமைச்சு கொடுமான்னு நவமூலிகை கட்டினேன், அமைச்சு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் என் சின்ன மகன் தவறான ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்தா அது சரி கிடையாது, அவளை காப்பாற்றி என்கிட்ட ஒப்படைமா தாயேன்னு வேண்டினேன். அதையும் நடத்தி கொடுத்து இன்றைக்கி எல்லாத்தையும் ஒத்து அமைகிற மாதிரி ஒரு பையனும் எங்களுக்கு மறுபடியும் கிடச்சி இப்போ கல்யாணமும் அவளுக்கு ஃபிக்ஸ் ஆகிருக்கு. இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயமும் நினச்சி பார்த்தா எங்களுக்கு மெய் சிலுக்குதும்மா அந்த நவமூலிகை கட்டுறது. அதேமாதிரி இப்போ போன பஞ்சமிக்கு மூணு மாசமாக வேலை போய் வீட்டில் இருந்தா என் பொண்ணுக்கு எப்படியாவது பஞ்ச அடுத்த பஞ்சமிக்குள்ளே ஒரு நல்ல வேலையை அமைச்சு கொடுமான்னு வேண்டினேன். அஞ்சே நாளில் அவளுக்கு வேலை கிடச்சிது.
இந்த மாதிரி ஒரு ஒரு அதிசயம் இல்லை என் வீட்டுக்குள்ளே நடக்கிறதெல்லாம் நிறைய பண்ணிட்டு இருக்காங்க எங்களை கைவிடாமல். அதுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு காரணம் நீங்கள் தான். இதை அறிமுகப்படுத்தி வச்சதுனால நீங்களும் உங்கள் குடும்பமும் ரொம்ப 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 நல்லா இருக்கணும். அம்மா எங்களை கடைசி வரைக்கும் இதே ஒரு துணியோடு எங்களை வழி நடத்திக்கின்னு போகணும் தாயே. எல்லாருக்கும் கோடி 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 நன்றிகளை சொல்கிறேன். அவ்வளோதான் எனக்கு சொல்ல தெரியுது. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்மா.
நன்றிம்மா, எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த ஆன்ட்டி லாஸ்ட்டு பஞ்சமிக்கு கூட இவங்க சக்ஸஸ் ஸ்டோரி சொல்லியிருப்பாங்க. நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, இவங்க வந்து தொடர்ந்து நம்ம வீடியோ ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து நவமூலிகைக்கு பெயர்கள் கொடுத்துட்ருக்காங்க. ஒரு ஒரு விஷயமும் ஒன்றொன்னா ஒன்றொன்னா அவங்களுக்கு பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஒன்று சரியாகும், மற்ற விஷயத்துக்கு கொடுப்பாங்க. அது எல்லாமே ஒன்று ரெண்டு பஞ்சமிலே நடந்துடும். சில நேரம் பார்த்திங்கன்னா அவங்க சொன்ன மாதிரி நாலஞ்சு நாள்லேயே நடந்துடும். இது தொடர்ந்து அவங்க நவமூலிகைக்கு பெயர்கள் கொடுக்க கொடுக்க அவங்களுக்கு நடந்துட்டு இருந்த சில விஷயங்களை தான் அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. வராகமூர்த்தி சித்தரையாக்கு நன்றிகளை சொல்லுங்கம்மா, வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கம்மா, அது போதும். எல்லாருக்குமே இந்த அற்புதங்கள் போய் சேரணும், எல்லாருக்குமே இந்த பஞ்சமியில் மிராக்கள் நடக்கும்னு நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இது நான் இப்போ இன்றைக்கி சொல்ல போகிற ஒரு விஷயத்தை வந்துட்டு, அதாவது ஒரே வார்த்தையில் சொல்லணும், ஒரு சில விஷயங்களை சொல்லணும்னா இது நம்ம எதுக்கு பயன்படுத்துகிறோம்னா, சில சகோதரிகள் என்கிட்ட கேட்டிருந்தாங்க, நம்ம முகத்தை பார்த்தா தெய்வ கடாட்சமாக இருக்கணும்னு சொல்லணும் சிஸ்டர், என்னை பார்த்தாலே தெய்வீகமாக இருக்கீங்க, மங்களகரமாக இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி என் முகம் மாறணும் அப்படிங்கிற மாதிரி சில பேர் கேட்டிருக்கீங்க. இன்னும் சில பேர் வந்து நம்மளை பார்த்தாலே நம்ம ஏதாவது சொன்னாலே அவங்க சரின்ட்டு போயிடணும், அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குமா அப்படின்னும் கேட்டிருக்கீங்க. ப்ளஸ் வந்துட்டு நம்ம ஏதாவது ஒரு முக்கியமான விஷயத்துக்கு போகிறோம், ஏதாவது செய்யணும்னா இதை செஞ்சுட்டு போனால் கண்டிப்பாக அது நடந்துடும், அப்படி ஒரு விஷயத்த சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இது எல்லாத்துக்கும் சேர்த்து நான் சொல்கிற இந்த ஒரே ஒரு விஷயம் போதும், சரிங்களா? இப்போ அந்த மந்திரத்தை பற்றின டீட்டெயில் நான் சொல்கிறதுக்கு முன்னாடி அந்த காரிய சித்தி நேரம் எப்போ வருது, பஞ்சமி எப்போ வருது, இந்த விவரமெல்லாம் உங்களுக்கு நான் சொல்லிவிட்டு அந்த இன்ஃபர்மேஷனுக்குள்ளே போயிடுறேன். ஃபஸ்ட்டு பஞ்சமி நேரம் வந்து உங்களுக்கு சொல்லிடுறேங்க, பஞ்சமி எப்போ வருது அப்படின்னு. அதாவது இந்த நவம்பர் மாதம் தேய்பிறை பஞ்சமி ஒன்பதாம் தேதி வந்து வருது. ஒன்பதாம் தேதி காலையில் உங்களுக்கு அதிகாலையிலே வந்துடுது. நாலு நாற்பத்தி அஞ்சுக்கு தொடங்கி பத்தாம் தேதி அதிகாலை இரண்டு இருபத்தஞ்சு வரை உங்களுக்கு பஞ்சமி இருக்குது. அப்படி பார்த்தா நாளைக்கு முழுசாக உங்களுக்கு பஞ்சமி இருக்குங்க, நேரமாக உங்களுக்கு வந்துடும். அடுத்த நாள் காலம்பர விடிய காத்தால வரைக்கும் இருக்குது உங்களுக்கு, சரிங்களா? அதனால் பஞ்சமிக்கு நீங்கள் என்னெல்லாம் விஷயம் செய்யணுமோ நீங்கள் அதெல்லாம் நீங்கள் செய்கிறதா இருந்தால் செய்யலாம், நாளைக்கு நாள் ஃபுல்லாக இருக்கனால. இப்போது உங்களுக்கு காரிய சித்தி நேரம் நாளைக்கு எப்போ வருது அதையும் உங்களுக்கு சொல்லிடுறேன். ரெண்டு காரிய சித்தி நேரம் வருது, ஒன்று காலையில் வருது, இன்னொன்று ராத்திரி வருது. இந்த இரண்டு காரிய சித்தி நேரத்தையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. காரிய சித்தி நேரம் எப்போல்லாம் வருதோ தயவு செஞ்சு மிஸ் பண்ணாமல் அதில் செய்ய வேண்டிய விஷயத்த கண்டிப்பாக செய்யுங்க. காலையில் ஏழு நாற்பத்தஞ்சு டு எட்டு நாற்பத்தஞ்சுங்க நாளைக்கு காலையில். ராத்திரியாக இருந்துச்சுன்னா ஒன்பது இருபத்தஞ்சு டு பத்து இருபத்தஞ்சு. காலையில் ஒரு மணி நேரம், ராத்திரி ஒரு மணி நேரம் இருக்குது. ஏன்னா காரிய சித்தி நேரம் எந்த அளவுக்கு பவர்ஃபுல்னு நம்ம வீடியோ ஃபைவ் இயர்ஸாக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். வராகமூர்த்தி சித்தரையா அவங்க குறிப்பில் இருந்து சொல்லப்பட்ட அந்த காரிய சித்தி நேரம்ங்கிறது பல பேர் அந்த சொல்கிற விஷயத்தை ஃபாலோ பண்ணி நிறைய விஷயங்களில் வெற்றி கிடச்சிருக்கு. அதனால் தொடர்ந்து அந்த காரிய சித்தி நேரம், இந்த உற்சவ நேரம், இதெல்லாம் வந்து நிறைய பேர் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்க. அதனால் இந்த காரிய சித்தி நேரத்தை எக்காரணத்தை கொண்டு மிஸ் பண்ணாதீங்க. நம்ம செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, இதுக்கு தேவையான பொருள், இப்போ இந்த மந்திரம் சொல்லும் போது என்னென்ன பொருள் வச்சு பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதுக்கு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இது மாதிரி பதிவெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த பதிவு பிடிச்சிருந்தாலும் லைக் கொடுங்க. மஞ்சத்தூள் இருக்கு இல்லைங்களா, நம்ம வீட்டில் சமையலுக்கு பயன்படுத்துகிற மஞ்சத்தூள் இருந்தாலே அதுவே போதும். அது கூடவே ஒரு கண்ணாடி டம்ளர், நீங்கள் கண்ணாடி பவுலோ அல்லது கண்ணாடி டம்ளரோ ஒரு முக்காவாசிக்கு தண்ணி இருக்க மாதிரி அதை எடுத்துக்கோங்க. சரிங்களா? கண்ணாடி பவுல் தான் இதுக்கு தேவை. இல்லைன்னா ஒன்று வாங்கிக்கோங்க. ஏன்னா அது கண்ணாடிக்கு வந்து நல்ல விஷயங்களை நமக்கு பார்த்துட்டு பாசிட்டிவான விஷயங்களை திருப்பி அது பிரதிபலிக்கிற ஒரு தன்மை உண்டு. அதனால தான் கண்ணாடி டம்ளர் வேணும்னு நான் சொல்கிறது. இந்த கண்ணாடி டம்ளரில் தண்ணி முக்கால்வாசிக்கு எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம என்ன பண்ண போகிறோம்னா மஞ்சத்தூள் வந்து அதில் போட போகிறோம். இந்த மஞ்சத்தூளை நம்ம எப்படி போடணும்னா, நான் உங்களுக்கு ஒரு மந்திரம் வந்து நான் சொல்கிறேன். ஒரே ஒரு மந்திரம் இருக்குது, வராகியோட சக்தி வாய்ந்த காரிய சித்தி மந்திரம். எல்லா விஷயங்களையும் நமக்கு கொடுக்கும். இந்த மந்திரத்தை மட்டும் நீங்கள் நோட் பண்ணி வச்சுட்டு இந்த மஞ்சளையும் எடுத்து வச்சுக்கோங்க. எப்பெல்லாம் உங்களுக்கு முக்கியமான விஷயங்கள் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அப்பெல்லாம் இந்த பதிவை நீங்கள் இதை இந்த விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இன்னொரு விஷயம், நாளைக்கு காரிய சித்தி நேரத்தில் இதை கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். மந்திரம் என்னங்கிறது உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துட்டு இதை எப்படி சொல்லணும் அப்படிங்கிறது உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ மந்திரத்தை ஒரு ஒரு வார்த்தைகளாக சொல்லி காமிக்கிறேன். வர ஹரித்ரே ஸ்ரீம் பீதவர்ணே துவம் க்ளீம் ஹாரிணி ஜனரஞ்சனி அதஸ்துவாம்லே பயிஷ்யாமி சௌபாக்கியம் தேஹி மேனகி வஜ்ரதுங்கா. சரிங்களா? இதுதான் அந்த மந்திரம். இந்த மந்திரத்தை இருபத்தேழு முறை சொன்னால் போதும். சரிங்களா? வெறும் இருபத்தேழு முறை. நான் சொன்ன மாதிரி இந்த மஞ்சள் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மந்திரத்தை ஒரு வாட்டிக்கு ஒரு தடவை இந்த தண்ணியில் போடணும். கண்ணாடி டம்ளரில் முக்கால்வாசிக்கு தண்ணி எடுத்து வச்சுக்கோங்கன்னு சொன்ன இல்லையா? மஞ்சள் தூளை எடுத்து ஒரு கிணத்துல வச்சுக்கோங்க. ஒரு வாட்டி இந்த மந்திரம் சொல்கிறீங்களா, ஒரு பிஞ்சளவு அந்த மஞ்சள் எடுத்து அந்த தண்ணியில் போட்டுறணும். அந்த மாதிரி இருபத்தேழு முறை ஒரு ஒரு வாட்டி மந்திரம் சொல்லும் போதும் ஒரு ஒரு வாட்டிக்கு அந்த மஞ்சள் எடுத்து அந்த தண்ணியில் நீங்கள் போட்டுறணும். நம்ம வந்து நார்மலாக அர்ச்சனை செஞ்சு நம்ம வழிபாடு பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் இந்த மஞ்சளை எடுத்து ஒரு ஒரு பிஞ்சை தண்ணிக்குள்ளே போட்டு நீங்கள் இதை செய்யணும். இதை செஞ்சுட்டு அந்த மஞ்சள் தண்ணியை நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த தண்ணியை நீங்கள் என்ன பண்ணணும்னா அனாவசியமாக வேஸ்ட் பண்ணக்கூடாது. உங்கள் வீட்டோட நாலு மூலைகள்லையும் உங்கள் வீட்டோட நாலு மூலைகள்லையும் உங்கள் காம்பவுண்டை சுற்றி எல்லாம் இந்த மஞ்சள் தண்ணியை கொஞ்சம் கொஞ்சம் தெளித்து விடுங்க. வீட்டில் யாராவது உடம்பு முடியாமல் இருக்காங்க, குழந்தைங்க அடிக்கடி இந்த திருஷ்டியினால் பாதிக்கப்படுறாங்க, பயந்த சுபாவமாக இருக்காங்கன்னா அவங்க முகத்தில் கழுவ சொல்லுங்கள். குளிக்க போகிறீங்களா, இந்த தண்ணியை குளிக்கிற தண்ணியில் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி குளிச்சுக்கோங்க. இப்படியெல்லாம் இந்த தண்ணியை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஏன்னா மஞ்சள் கலந்த தண்ணி இருக்கும்போது அது கெட்டெல்லாம் போகாது. எடுத்து ஒரு பாட்டிலை நீங்கள் ஸ்டோர் பண்ணி கூட வச்சுட்டு இதை பண்ணிவிட்டு நீங்கள் வெளியே போங்க. உங்கள் முகம் நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, நீங்கள் சொன்னால் அவங்க கேட்கணும். நம்மளை பார்த்தாலே ஒரு லக்ஷ்மி கடாட்சம் வரணும், ஒரு தெய்வ கடாட்சம் வரணும்னு சொல்கிறீங்கல்ல, இதை மட்டும் நீங்கள் செஞ்சுட்டே வாங்க. உங்கள் முகம் தானே ஒரு லக்ஷ்மி கடாட்சம் வரும். நீங்கள் சொல்கிற அந்த வார்த்தை தான் அங்கே எடுப்படும். நீங்கள் சொல்கிறத அவங்க கேட்பாங்க, அந்த அளவுக்கு மாறுவாங்க.
இந்த மந்திரம் காரிய சித்தி மந்திரம்ங்கிறனால இந்த விஷயத்தை செஞ்சுட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிட்டு போகும்போது அது எந்த விஷயமா போகிறீங்களோ உங்களுக்கு ஃபேவராகவே அந்த ஆன்சர் அங்கே வரும். சரிங்களா? ஸோ இந்த விஷயத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது ஒரு ஒரு வாட்டியும் நீங்கள் பயன்படுத்தலாம். எப்போல்லாம் முக்கியமான விஷயம் செய்ய போகிறீங்களோ அப்போல்லாம் நீங்கள் பயன்படுத்தலாம். ரொம்ப தண்ணி ஜாஸ்தியாக இருக்குது, நிறைய ஸ்டாக் ஆயிடுச்சு அப்படின்னா மட்டும் நீங்கள் அதை தண்ணியை வேஸ்ட்டு பண்ணாமல் மரம் செடிகளுக்கு ஊற்றி விட்டுருங்க, அவ்வளோதான். சரிங்களா? நான் சொன்ன காரிய சித்தி நேரத்தில் மறக்காமல் இந்த விஷயத்தை செய்யுங்க. எது நடக்கணுமோ அது தானாக நடக்கும். சரிங்களா? அதுவும் ஒரே தடவையிலே உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, பயனுள்ள வகையில் இருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.